நமக்குள்ளே இருக்கிற சில பழக்க வழக்கங்களை புரிஞ்சுக்குவோம். வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனை, உடம்பு சரியில்லையோ ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அதை சரி பண்ணுறதுக்கு மருத்துவர்கிட்ட போகிறாங்க. அந்த மருத்துவர் வேலையும் நடக்கும். அது இல்லாமல் இது ஒரு கண் திருஷ்டியாக இருக்கலாம், அல்லது பொறாமையாக இருக்கலாம், பொச்சரிப்பாக இருக்கலாம். ஏதோ மற்றவர்களால் நமக்கு வந்து சேர்ந்துருச்சுன்ற நம்பிக்கையில் என்ன பண்ணுறாங்கன்னா, திருஷ்டி கழிக்கிறதுன்னு ஒரு செயல் பண்ணுவாங்க. என்னென்ன பண்ணுவாங்க? எலுமிச்சம்பழம், அது மேலே கற்பூரம் வச்சு அதை சுற்றி முச்சந்தியில் கொண்டு போய் உடைப்பாங்க. அடுத்தது தேங்காய் மேலே கற்பூரம் வச்சு அதை சுற்றி முச்சந்தியில் கொண்டு போய் உடைப்பாங்க. அப்புறம் பூசணிக்காயில் கற்பூரம் வச்சு அதை சுற்றி முச்சந்தியில் கொண்டு போய் உடைப்பாங்க. இது மூணுமே இவங்களுடைய திருஷ்டியை கழிக்குமா அப்படிங்கிறது அவரவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இது மூணுலேயும் என்ன அதிகமாக சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீர்ச்சத்து அதிகம் நிறைஞ்ச மூணு பொருட்கள். அந்த அந்த எலுமிச்சம்பழத்து மேலே ஒரு கற்பூரத்தை வச்சு அதை ஏற்றின உடனே என்ன ஆகும்னாக்கா, பழத்தில் நீர்ச்சத்து இருக்கும், மேலே வெப்ப சக்தி வந்துடுச்சு, காற்று அதோடு சேருது, காலி பிளேஸ் இருக்குது. மண்ணான மனுஷனை பார்த்து அதை சுற்றும்போது அதிலிருந்து வர வாசனை, அந்த எலுமிச்சத்தில் நெருப்பு பட்ட உடனே அதுக்குள்ளே இருக்கிற அந்த லிக்விடு தன்மை வெளியே வரும். சிட்ரிக் ஆசிட்னு ஒரு லிக்விடு இருக்குது. அதில் இருக்கிற அந்த வாசனையும் நெருப்போடு அந்த வெப்பம் பட்டு அது காற்றுல கலந்து எதிர்க்க இருக்கிறவங்க அதை சுவாசிக்கும் போது அவங்களுக்கு உடனடியாக என்ன ஆகுனாக்கா ஒரு ஹாப்பினஸ் வரும், புத்துணர்ச்சி வரும். இந்த புத்துணர்ச்சி எதில் வந்ததுன்னா, நீர்ச்சத்து நிறைஞ்ச அந்த பழமும் அதில் இருக்கிற சிட்ரிக் ஆசிடும் அது மேலே நெருப்பு பட்டு காற்று கலந்து சுற்றும் பொழுது அந்த காற்றை சுவாசிக்கிறவங்களுக்கு உடனடியாக கிடைக்கிறது ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இதெல்லாம் எப்போ செய்வாங்கனாக்கா, அமாவாசை அப்படிங்கிற ஒரு நாளில் செய்வாங்க. அன்றைக்கி என்னன்னாக்கா நிலவு இருக்காது, பெரும்பாலும் இருட்டாக இருக்கும். இந்த பழக்கங்கள் ஆரம்பிக்கும் போது மின்சார விளக்கெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை. கிராமமாக இருந்தாலும் நகரமாக இருந்தாலும் சரி, பெரும்பாலும் இருள் சூழ்ந்து இருக்கும். இருள்னாலே இயற்கையிலே ஒரு பயம் உண்டு. அந்த நேரத்தில் இந்த திருஷ்டி கழிக்கிற வேலையெல்லாம் அப்போ தான் பண்ணுவாங்க. இதில் அதிகபட்சமாக என்ன பயன்படுத்தப்படுதுன்னா ஒளி பயன்படுத்தப்படுது இல்லையா? இருள் நேரத்தில் ஒரு ஒளியை ஏற்றின உடனே நம்ம பார்வை எங்கே போகும்? அந்த ஒளியை நோக்கி தான் பார்ப்போம். ஒளியை நோக்கி நம்ம பார்வை படும்போது நமக்குள்ளே ஒரு பயம் நீங்குதல் தன்னால் நடக்குங்க. ஒளியை உத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பயம் நீங்குதல் வரும். எங்கேயோ திக்கு தெரியாத காட்டில் போய் இருட்டில் மாட்டிக்கிட்டோம், அந்த நேரத்தில் ஒரு ஒளி எங்கேயாச்சும் இருந்து ஒரு ஒளி வந்தால் என்ன ஆகும்? ஒரு மின்மினி பூச்சி போனால் கூட அதை பார்த்து ஒரு சந்தோஷம் வந்துடும், ஒரு தைரியம் வந்துடும். அது போல தான் ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க பயந்துருக்கிறாங்களோ இல்லை வியாதிப்பட்டிருக்கிறாங்களோ பலவீனப்பட்டிருக்கிறாங்களோ, அது இயல்பு வாழ்க்கையில் அவங்களுக்கு எப்படியோ அது வந்துருச்சு. அந்த பலவீனம் சரீரத்துக்கு பலவீனம் வந்துருச்சு. ஆனால் அந்த ஆவி உற்சாகமானாக்கா இந்த சரீரமும் உற்சாகமாயிடும்ல. அந்த ஆவியை உற்சாகப்படுத்த ஒளியை கண்ணு முன்னாடி காட்டி சுற்றினா என்ன ஆகும்னாக்கா, அந்த ஒளியை சுற்றும் பொழுது அதையே பார்க்கும்போது உள்ளே இருக்கிற பயம் எப்படி நீங்குதுன்னா, இந்த வெளிச்சம் உள்ளே போய் பயம் நீங்குது. வெளிச்சத்தை பார்க்குற ஒரே விஷயத்தில் தான் அவங்களுக்கு தைரியம் வருது. புரியுதுங்களா? இது அத்தனையுமே அந்த கொஞ்ச நேரத்தில் அவங்களுக்குள்ளே இருக்கிற பலவீனத்தை உற்சாகப்படுத்துறதுக்கு, சரீரம் பலவீனமானது இல்லையா, ஆவி உற்சாகமானது. இந்த ஆவியை உற்சாகப்படுத்துறதுக்கு வெளிச்சத்தை காட்டி நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள்ங்கிற ஒரு காட்சி பொருள் தான் அங்கே நடக்குது. இதையெல்லாம் செஞ்சிடுறாங்களா, அந்த நேரத்தில் அவங்க சுகமான மாதிரி அவங்களுக்குள்ள உள்ளார்ந்த இருந்த அந்த ஆவி இந்த வெளிச்சத்தை பார்த்த உடனே அது கொஞ்சம் உற்சாகம் அடையுது. பவுல் சொல்கிறார் இல்லையா, உங்களுக்குள்ளே இருக்கிற தீபத்தை தீ மூட்டி விடுங்க, அந்த சின்ன ஒளியை தீ மூட்டி விடுங்க அப்படிங்கிறார். இதில் நாம் எப்படி ஏமாற்றப்பட்டு இருக்கிறோன்னு ஒரு விஷயம் இருக்குது தெரியுங்களா? நாம் எதெல்லாம் திருஷ்டி கழிக்கிறதுக்குன்னு பயன்படுத்தணுமோ இந்த மூணுமே மிக உயர்தரமான உணவுப் பொருள். எப்படிங்க? மிக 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 உயர்தரமான உணவுப் பொருள். எலுமிச்சத்தில் சிட்ரிக் ஆசிட் இருக்குது. வெயில் நாளில் அதை ஜூஸ் போட்டு குடித்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வியர்வையிலேருந்து ஸ்கின்ல வர அலர்ஜி எல்லாத்தையும் சரி பண்ணிடும். அந்த நேரத்தில் ஒரு குளிர்ச்சி ஏற்படும், உடம்பு ஒரு உற்சாகத்தை கொண்டு வரும். உடலில் இருக்கிற அழுக்கான செல்ஸில் எல்லாம் இந்த எலுமிச்சம் ஜூஸ் உள்ளே போன பிறகு அதை வெளியேற்றுறத வெளியேற்றிடும், சோர்வாக இருக்கிறத உற்சாகப்படுத்தும். இவ்வளோ வேலை பண்ண எலுமிச்சம்பழம் இல்லையா? அப்போது இந்த எலுமிச்சம் ஜூஸை சாப்பிட்டா என்ன ஆகுனாக்கா வியாதிப்பட்டவங்க குணமாகறாங்க இல்லையா, சோர்வடைஞ்சவங்க சுறுசுறுப்பாகிறாங்க. இது ஒரு நல்ல விஷயம். அடுத்தது தேங்காய். தேங்காய் தண்ணி இருக்கு இல்லையா, அதை வான் அமுது என்று சித்தர்கள் புத்தகத்தில் எழுதியிருக்கிறாங்க. வானத்திலேருந்து ஒரு அமுது கிடைக்குதுன்னா எதுனா இளநீர் தான். அதுவும் செவ்விளநீர் மிக மிக சிறப்பான். அந்த வான் அமுது இதை சாப்பிடணும், அதை குடிக்கணும், அந்த தண்ணீரை குடிக்கணும். அந்த இளம் தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை சாப்பிடணும். இளநீரை சாப்பிட்டுட்டு அந்த இளம் தேங்காயும் சாப்பிட்டோம்னாக்கா நமக்கு குடல் புண்ணு சரியாகும், உடலில் ஒரு குளிர்ச்சி வரும், உடல் திடகார்த்தமாகும், நரம்பு தளர்ச்சியெலாம் சரியாகும். இவ்வளவும் இருக்குங்க இளநீரில். தேங்காயிலையும் நிறைய சத்து இருக்குது. தேங்காய் நிறைய சாப்பிடலாம், எடுத்துக்கலாம். வாய் புண்ணு சம்மந்தமான, நாக்கில் வர புண்ணு சம்மந்தமான எல்லா பிரச்சனையும் சரியாகும் தேங்காயில். இன்னொன்று, தேங்காயில் பால் எடுத்து டீயோ காஃபியோ சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் மாட்டுப்பால்லையோ ஆட்டுப்பால்லையோ சாப்பிட்றதெல்லாம் அந்தளவுக்கு சரியில்லை. பால் கொலை அப்படின்னு ஒரு சித்தர் எழுதியிருக்கிறார். பாலை தொடர்ந்து சாப்பிட்டா அது சளி பிடிக்கும், நாளடைவில் நம்மளை மூச்சு விட முடியாமல் அது சாவுல மரணத்தில் கொண்டு போய் விட்டுருமா. அதனால் பால் கொலைன்னு எழுதியிருக்காரு.
பாலில் நீங்கள் டீ காஃபி சாப்பிட்றத காட்டிலும் தேங்காயில் பால் எடுத்து டீ காஃபி சாப்பிட்லாம். அது இல்லாமல் அந்த தேங்காய் பாலை எல்லா உணவுலையும் சேர்த்துக்கலாங்க. தாளித்து ஊற்றுற அத்தனை உணவுலையும் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அது உடலுக்கு அவ்வளோ நல்லது. என்ன குழம்பு வைக்கிறீங்களோ அதில் தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். அது அவ்வளோ சத்தான பொருள். அடுத்து பூசணிக்காய். பூசணிக்காய் மிக மிக வீரியமான சக்தி வாய்ந்த ஒரு உணவு. வீரியமான சக்தி வாய்ந்த பொருள் அது. மன்னர்கள் ஆட்சி காலத்துல எல்லாம் மன்னர்களுக்கான உணவு, சைவத்தில் மன்னர்கள் சாப்பிட்ற உணவுன்னே அந்த பூசணிக்காய் எடுத்து வச்சுருந்தாங்க. அதே மாதிரி போர் வீரர்களுக்கு அதிகபட்சமாக சமைச்சு கொடுக்கப்பட்டது பூசணிக்காய் தான். அதை சாப்பிட்றதுனால அதை ஜூஸில் இருந்து அதை சமையல் பொருள்லேருந்து எல்லா வகையிலும் எந்தெந்த தரத்தில் செய்ய முடியுமோ அவ்வளோ விதமாக செஞ்சு கொடுத்துருவாங்க. அதை சாப்பிட்றதுனால தான் அவங்க போர் யுத்தங்கள்லாம் அதிகபட்சமாக செயல்பட முடியுது. அதிகபட்சமாக யுத்தத்தில் ஈடுபட முடியும். உடம்புல அவ்வளோ சக்தியை கொடு. பூசணிக்காயில் இவ்வளோ சத்து இருக்குது. இதெல்லாம் யாருக்கு தெரியும்னா சித்த வைத்தியர்களுக்கு இதெல்லாம் நல்லா தெரியும். இப்போ மக்கள் எல்லாம் இது மாதிரி சாப்பிட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எலுமிச்சம்பழமும் தேங்காயும் பூசணிக்காவும் இதையெல்லாம் தங்கள் உணவில் அதிகபட்சமாக சேர்த்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும் அதனாலன்னா நோய் இல்லாமல் சுகமாக வாழலாங்க. உண்மை தானே? பாருங்கள், நீங்கள் 6 வகை சுவைன்னு சொல்லுவாங்க. 6 வகை சுவையில் என்ன மாதிரி சாப்பாடு சாப்பிட்டீங்கனாலும் சரி, கொஞ்சோண்டு ஊறுகாய் கடைசியில் சாப்பிட்டாதான் அது அந்த உணவுக்கு ஒரு கிரீடம் வச்சது போல். ஊறுகாய் இல்லாத சாப்பாடு நல்லா இருக்காது. ஏன்னா அதுதான் கடைசியாக ஜீரண சக்தியை உருவாக்கி கொடுக்குறது அந்த ஊறுகாய் தான். அது எலுமிச்சம் ஊறுகாய் இன்னும் சிறப்பு. சரிங்களா? தேங்காய் எல்லா உணவுலேயும் பாருங்கள், துருவி போடுறதுலேருந்து அதை கரைச்சி ஊற்றுறதுலேருந்து தேங்காய் அவ்வளோ அல்டிமேட்டான டேஸ்ட்டு கொடுக்கும். பூசணிக்காவும் அது மாதிரி தான். பூசணிக்காய் நரம்பு தளர்ச்சி வியாதியெல்லாம் நீக்கும், தோல் சம்பந்தமான வியாதியை நீக்கும், உற்சாகத்தை கொடுக்கும். அதோடு கூட கொஞ்சம் இஞ்சியும் கொஞ்சம் மிளகு புதினா இதோடு சேர்த்து நீங்கள் ஜூஸ் போட்டு குடிச்சிங்கனாக்கா அது நரம்பு தளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது, ஒரு புது உற்சாகத்தை கொடுக்கும். இது மாதிரி சாப்பிட்டு சுகமாக வாழ்ந்தாக்கா வைத்தியர்களுக்கு வேலை இல்லைங்க. புரியுதுங்களா? நம்ம எப்படி ஏமாற்றப்பட்டோன்னு இயேசு சொல்கிறாரு, பிணியாளிக்கு வைத்தியர், சுகமுள்ளவருக்கு வேண்டியதில்லை இல்லையா? அப்போது நோய் வரணும், அப்போ தான் வைத்தியருக்கு வேலை இல்லையா? அந்த வைத்தியருங்க மக்கள் ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிட்டுட்டா அவங்க வைத்தியத்துக்கு வரவே மாட்டாங்க. இப்போ வைத்தியர்களுடைய பொழப்பு போயிடுது இல்லையா? அதனால் என்ன பண்ணாங்க, ஒரு நல்ல திடகார்த்தமான சத்தான உணவு நீங்கள் சாப்பிட்றீங்களே, உங்கள் கையிலேருந்து பிடுங்கி, உங்கள் வாயிலேருந்து பிடுங்கி, உங்கள் தட்டில் இருக்கிறத பிடுங்கி அதை தூக்கி ரோட்டில் வீசுனா உங்களுக்கு எவ்வளோ கோபம் வரும். நாமளாக அதை ரோட்டில் போடணும். அதுக்கு என்ன பண்ணுறது? ஒரே விஷயம், மூட நம்பிக்கையை கொண்டு வந்து சினிச்சிட்டா போதுங்க.
இந்த பூசணிக்காயில் திருஷ்டி சுற்றிட்டா உன் கண் திருஷ்டி போயிடும், நீ பண்ண பாவம் போயிடும், உனக்கு நோய் சுகமாயிடும், உனக்கு நிறைய செல்வம் வரும். இதையெல்லாம் மூட நம்பிக்கை அடிச்சு விட்டால் போதும். உடனடியாக பாருங்கள், அந்த பொருளை பூசணிக்காய் வாங்கிட்டு வந்து அது தலை மேலே கற்பூரத்தை வச்சு அதை என்னென்ன பண்ணுவாங்க பாருங்கள். பூசணிக்காவை சின்னதாக ஒரு ஓட்டை போடுவாங்க. அது உள்ளே இருக்கிற ஒரு பீஸை எடுத்துகிட்டு நிறைய குங்குமத்தை கொட்டுவாங்க. உள்ளே நல்லா கிளறிட்டு காசு பணம்லாம் அதில் உள்ளே போட்டு அதை மூடி அதுக்கு மேலே நெருப்பு வச்சு தான் சுற்றி போட்டு உடைப்பாங்க. அது உடைக்கும் போது எப்படி இருக்கும்னாக்கா சிகப்பாக இருக்கும், ரத்தம் கலரில். அங்கே என்ன அர்த்தம் தெரியுங்களா? ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவத்துக்கு மன்னிப்பே கிடையாது. இது வேதம் எழுதியிருக்கு. இது அவங்க எப்படி ஆல்டர்னேட்டாக கொண்டு வராங்கனாக்கா, இந்த ரத்தத்தை காட்டணும் இல்லையா, அதனால் பூசணிக்காவுக்குள்ளே குங்குமத்தை போட்டு அதை ரத்த கலராக மாற்றி அதை சுற்றி போட்டு உடைச்ச உடனே அதை பார்த்த உடனே உள்ளுக்குள்ளே ஒரு பயம் பக்குன்னு வரும். உடைச்ச பூசணிக்காய் பார்த்து மயங்கி விழுந்தவங்களாம் இருக்கிறாங்க. ரத்த கலரில் இருக்குது, ரத்தமே கொட்டிச்சு அப்படின்னு நினச்சி. அப்படிலாம் பார்த்துருக்கீங்களா? நிறைய காமெடிலாம் இதெல்லாம் நடக்கும். அப்போ அந்த மாதிரி செய்யும்போது என்ன அங்கே அர்த்தமாகுதுனாக்கா, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவத்துக்கு மன்னிப்பு இல்லை. அந்த ரத்தம் சிந்துதலை தான் அப்படி காட்டுறாங்க. எந்த மாதிரி நம்ம ஏமாந்துருக்கிறோம்னா, நல்ல உணவுப் பொருளை நம்ம கையாலேயே தூக்கி வீசி ரோட்டில் போடணும்னு யாரோ இதை திணிச்சு விட்டாங்க. நான் நினைக்கிறேன் இந்த வைத்தியருங்க தான் அப்படி பண்ணியிருக்கலாம் இல்லையா? இன்றைக்கி ஆங்கில வைத்தியமும் அதை தான் பண்ணுது. நிறைய மருந்துகளை கொண்டு வந்து நம்மக்கிட்ட கொடுத்து வியாதிகளை சுகமாக்குதுன்னா இல்லை, அந்த நேரத்தில் ஒரு மயக்கத்தை கொடுத்து அது அப்படியே வச்சிருக்கு மயக்க நிலையிலேயே. வியாதிகள் சுகமாக இருந்தால் எல்லோரும் ஆரோக்கியமாக இருப்பாங்க இல்லையா? யாத்திரை காலம் வரைக்கும் மாத்திரை போட்டுன்னு தானே இருக்கிறோம். வைத்தியர்களால் ஏமாற்றப்பட்ட விஷயந்தான் இதெல்லாம். பாருங்கள், கொஞ்சம் அறிவுபூர்வமாக சிந்திப்போம். இந்த திருஷ்டி சுற்றுறவங்களாம் இந்த திருஷ்டியை கொண்டு வந்து 4 மூளை கூடுற அந்த முச்சந்தியில் கொண்டு வந்து உடச்சிருவாங்க. அது வேறு ஒருத்தர் அந்த பக்கம் போவாங்களே, அவங்களுக்கு இந்த திருஷ்டி ஏறிடுமே அந்த நினைப்பே கிடையாது. அல்லது இவங்க வீட்டில் இருக்கிறவங்களே வேறு ஒருத்தர் அந்த பக்கம் போவாங்க இல்லையா, அவங்களுக்கு இது வந்துடுச்சுன்னா திரும்ப அந்த வீட்டுக்கு தானே வரோன்ற அந்த விழிப்புணர்வும் கிடையாது. அதை விட ஒரு பெரிய காமெடி என்னன்னாக்கா, இந்த அமாவாசையில் திருஷ்டி உடைக்கிறது எல்லாம் இருட்டு நேரமாக இருக்கும். இரவு நேரத்தில் டூ வீலரில் வருவங்க பூசணிக்காய் மேலே வண்டியை ஏற்றி அதை வழுக்கி விட்டு அவங்க கீழே விழுந்து அவங்களுக்கு அடிபட்டு கையை காலை தேய்ச்சிக்கிட்டு பெரிய அவஸ்தையாகிடும். இந்த விழிப்புணர்வே இல்லை பாருங்கள். அதை விட ஒரு பெரிய காமெடி, யார் சுற்றி உடைக்கிறாங்களோ அவங்க வீட்டிலே வேறு யாருன்னா போகிறவங்க அந்த பூசணிக்காய் மேலே ஏற்றி கீழே விழுந்து பெரிய அடிபட்டு வருவாங்க. இதையெல்லாம் நமக்கு நம்மளே நாமளே ஏமாத்துறதுக்கு யாரோ செஞ்சு வச்ச ஒரு சதி தான் இது. இதனால் நமக்கு எந்த விதமான பலனும் இல்லை. அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு அளக்கிறீர்களோ அதே அளவு உங்களுக்கு திருப்பி அளக்கப்படுங்கிறது உண்மை. அதனால் உங்களை நேசிக்கிறது போல பிறரையும் நேசித்தால் நமக்கு எந்த தீங்கும் வராது. ஆமென்.